பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அடுத்த வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியன் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ரொம்பவே வருத்தமாக ராஜி வந்து சொல்கிறாங்க, மாமா நான் இந்த போட்டியில் கலந்துக்கிட்டே ஆகணும், தயவு செஞ்சு எனக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு கேட்குறாங்க. உடனே ரொம்பவே கோபமாக வந்து மயிலு அதே மாதிரி சுகன்யா எல்லாருமே அவங்க தான் ஒரு விஷயத்த வேண்டான்னு சொல்கிறாங்கன்னா அதை செய்யணும்னு சொல்லி நீ ஏன் இடம் பிடிக்கிற, கொஞ்சம் பொறுமையாக இருந்தேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை நான் கண்டிப்பாக போட்டியில் ஜெயிச்சு ஆகணுன்றாங்க. உடனே கதிர் ராஜி நான் சொல்கிறத கேளுன்னு சொல்கிறாங்க. நான் உன்கிட்ட பேசல, நான் மாமா கிட்ட பேசுறேன்னு ராஜு சொன்னதும் கதிர் கோவமா அங்கிருந்து போறாங்க. உடனே கோமதி புருஷனை எதிர்த்து பேசுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா பின்ன நான் வந்து மாமா கிட்ட பேசுறேன்னா அவர்கிட்ட பேசிக்கிறேன்றாங்க. பழனி வந்து ஏமா ராஜி நீ டான்ஸுக்கு கலந்துக்கணும்னு சொல்லி போறியே, அதுக்கப்புறம் வர போற பிரச்சனையை பத்தி யோசிச்சா உன் அப்பல இருந்து சித்தப்பால இருந்து தெரு தெருவா என் மகளை டான்ஸ் ஆட வச்சுட்டு இருக்கியா பணத்துக்காகன்னு சொல்லி கேட்க மாட்டாங்களா, இதை பத்தி எல்லாம் நீ கொஞ்சமாவது நினைச்சு பாத்தியான்றாங்க. நான் யாரை பத்தியும் நினைக்கல, எனக்கு தேவை அந்த டான்ஸ்ல நான் கலந்துக்கணும், பரிசு ஜெயிக்கணும், அவ்வளவுதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ரொம்பவே கோவமா பாண்டியன் வந்து இங்க பாருப்பா, நீயும் உன் புருஷனும் சேர்ந்து என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு எனக்கு சம்மதம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப நம்ம கதிரை தேடி போறாங்க ராஜு. வீட்டுல இருக்க எல்லாரும் அவ்வளோ சொல்றாங்க, அப்ப கூட நீ பேச்சை கேட்க மாட்டியான்னு சொல்லி கேட்கறாங்க. யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், நான் வந்து டான்ஸ்ல கலந்துக்கிட்டே ஆகணும், நீ என்ன விட்டுட்டு வான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே கதிர் வந்து ராஜியை கூட்டிட்டு போயிட்டு விடுறதுக்காக போறாங்க. உடனே கோமதி என்னங்க இவ்வளோ நேரம் சத்தம் போட்டுட்டு இருந்தா பொண்டாட்டி போறனதும் உடனே பொட்டி படைகளை எடுத்துட்டு போறான் பாத்தியான்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. ராஜுவும் போயிட்டு இருக்காங்க. வழியில வந்து எப்படியாவது ராஜியை கன்வின்ஸ் பண்ணி நிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு, ராஜி நான் சொல்றதை கேளு, நீ சென்னைக்கெல்லாம் போக வேண்டாம், எதுக்காக நீ வந்து இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ சொல்றத மட்டும் எல்லாரும் கேட்குறோமா அப்படிதான் சொல்லிட்டு ராஜியும் சொல்றாங்க. இதை கேட்டதும் நான் வீட்டுல இருக்கவங்க பேச்சை கேட்கலனா அதுக்கு வேற காரணம், ஆனா உனக்கு என்ன காரணம்ன்றாங்க. எல்லாமே உன்னாலதான், ஆனா இந்த விஷயத்த சொன்னா நீ என்ன அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டு ராஜு சொல்றாங்க. சரி அப்படியா, நீ போகணும்னு நினைச்சா தாராளமா போ, நான் உன் கூட வர முடியாதுன்றாங்க. யாரும் என் கூட வரலனாலும் நான் அந்த போட்டியில ஜெயிப்பேன், கண்டிப்பா பரிசும் வாங்குவேன்னு சொல்றாங்க. அப்படியா நீ போனதும் ராஜி கிளம்பி போயிடுறாங்க. இப்ப வீட்டுக்கு வந்து பாண்டியன் கிட்ட இந்த விஷயத்த சொன்னதும், ஏண்டி இவன் என்னடி இவ்வளோ பொறுப்பு இல்லாம தான் இருக்கான், வயசு பொண்ணா தனியா அனுப்பிட்டு வந்து இப்படி தைரியமா இருக்கானே நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவத்துல பாண்டியன் இருக்காங்க. நடக்கட்டும், அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க முடிவு என்னவோ அதுபடி நடந்துகிட்டு இருங்க, நான் நல்லா ஒரு மனுஷனா நான் சொல்றதெல்லாம் நீங்க கேட்கவா போறீங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் பயங்கர கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.